வாஷிங்டன், ஜனவரி 31, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அவதூறு வழக்கில் சமரசம். டிரம்புக்கு ரூபாய் 216 கோடி வழங்கும் மெட்டா நிறுவனம். லக்னோ, உத்தரப்பிரதேசத்தில் கற்பழிப்பு வழக்கில் காங்கிரஸ் எம்பி கைது. சென்னை முட்டுக்காட்டில் இளம் பெண்கள் சென்ற கார் வழி மறிப்பு. தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும். தலைமை நீதிபதிக்கு அதிமுக பெண் வக்கீல் கடிதம். சென்னை மெரினாவில் குப்பைகள் தேங்கிய விவகாரம். விநாயகர் சதுர்த்தியைப் போல் காணும் பொங்கலுக்கும் விதிமுறை வகுக்க வேண்டும். தமிழக அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் அறிவுறுத்தல். சென்னை வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும். மத்திய அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். சென்னை ஆஸ்பத்திரிகள், கல்வி நிறுவனங்கள், கோர்ட்டுகளை சுற்றி ஒலி எழுப்பும் கட்டுமான உபகரணங்களை இரவில் இயக்கக்கூடாது. தமிழக அரசு எச்சரிக்கை. சென்னை வரும் மத்திய மந்திரி அமித்ஷாவுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். செல்வ பெருந்தகை அறிவிப்பு. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் மகாத்மா காந்தி அடிகளின் உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம்.